நீங்கள் அந்த ஏரியாவுக்கு போகணும்னா வீட்டில் அங்கே ஆஃபீஸில் இருந்து சொல்லுங்கள். அவன் வந்தான்னா அப்புறம் பிரச்சனை தானே. மார்க்கில் போய் தெரியாதா? அதுக்கு மேலே போலீஸ் அண்ணா எதானாலும் போட்டு அடிச்சு போயிட்டோம்னா அப்புறம் எல்லாத்திலும் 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 போலீஸ் அண்ணா எதானாலும் போட்டு அடிச்சு போயிட்டோம்னா அப்புறம் எல்லாத்துக்கும் ஒரு ரெண்டு பேரும் நேர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்க, என்ன செய்வான்? அப்புறம் நாங்களும் கேஸ் நடத்தத்தான் வேணும். ஒரு ரெண்டு பேரும் நேர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்க, என்ன செய்வான்? அப்புறம் நாங்களும் கேஸ் நடத்தத்தான் வேணும். ஒரு ரெண்டு பேரும் நேர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்க, என்ன செய்வான்? அப்புறம் நாங்களும் கேஸ் நடத்தத்தான் வேணும். ஒரு ரெண்டு பேரும் நேர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்க, என்ன செய்வான்? அப்புறம் நாங்களும் கேஸ் நடத்தத்தான் வேணும். என்ன சார்ஜ்னு தான் கேட்பான் அந்த ஆள். ம் அதான் இப்போ அவங்க எல்லா கம்ப்ளைண்ட்டும் அதான். நான் ராஜா தொப்பி இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணட்டும், இல்லைன்னா சார்ஜ் பண்ணட்டும். அதில் நீங்கள் என்ன சார்ஜ்னு கேட்டு தான் நீங்கள் என்ன உடனே தேவர்னா அடிக்கிறது, சார்ஜ் பண்ணுறது. அது அந்த அந்த ஆளை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் போலீஸில் விட்டு கொடுக்க மாட்டீங்களா? ஒரே ஜாதி ஒரே காக்கி சட்டை. ம் நீ விட்டு கொடுக்க முடியாது. விட்டு இருக்கட்டும், அவனை நம்ம அவரை வந்து நம்ம எஸ்பிட்ட பேசிக்கிடுவோம். உடனடியாக அந்த ஆளை ஏதோ ஒரு நடவடிக்கை திருப்பி அந்த ஆள் இங்கே வரக்கூடாது இல்லை. ஆ ஆ நீங்கள் அந்த ஏரியாவுக்கு போகணும்னா வீட்டில் அங்கே ஆஃபீஸில் இருந்து சொல்லுங்கள். அவன் வந்தான்னா அப்புறம் பிரச்சனை தானே. மார்க்கில் போய் தெரியாதா? அதுக்கு மேலே போலீஸ் அண்ணா எதானாலும் போட்டு அடிச்சு போயிட்டோம்னா அப்புறம் எல்லாத்துக்கும் பிறகு திருப்பி சங்கடம் தானே. பார்த்துக்கணும். என்ன ஒரு ரெண்டு பேரும் நேர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்க, என்ன செய்வான்? அப்புறம் நாங்களும் கேஸ் நடக்கத்தான் வேணும். பாட்டிமா இருக்காங்க, பார்த்துக்கிடுங்க அவனை.
Moovendar Media, Pandiyar TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் நம்ம இதை நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். மூவேந்தர் மீடியாவோட வளர்ச்சிக்கு உங்களால் முடிஞ்ச நிதியுதவியை கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் கீழே உள்ள வங்கி கணக்கையும் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் போட்டிருக்கேன். உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை உதவுங்கன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
இல்லை ஒத்துக்கிட கிடையாது. இப்போ சூழ்நிலை உங்களையும் சேர்த்து போட்டு அடிக்காங்க எல்லாரும். சரி, அது இருக்கட்டும். இப்போ மற்றதெல்லாம் இருக்கட்டும். நீங்கள் இப்போ இனிமேல் எந்த இஷ்யூவும் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். நாளைக்கு எஸ்பியை பார்க்குறேன். இனிமேல் அந்த கிராமத்துகளில் வந்து யாரையும் கேஸ் எக்ஸ்ட்ரா நீங்கள் கேஸ் கேஸ் போடுறது போட்டாச்சு, அது வேறு விஷயம். அதை நம்ம பேசிக்கலாம். எஸ்பிகிட்ட பேசிட்டு கூட நம்ம ரெஃபர் பண்ணிக்கலாம் எல்லாரும் ஜமானமாக, அது வேறு விஷயம். உங்களுக்கு பர்சனல் கோவம் ஒன்றும் எங்கள் நமக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஊர்க்காரங்களுக்கும் உங்கள் மேலே இருக்க வாய்ப்பு இல்லை. அவங்க பாதிப்புனால தான் இப்போ கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதை பார்த்துக்கிடுவோம். நீங்கள் நீங்கள் எனக்காக என்ன செய்யணும்னா, நீங்கள் ஊருக்குள்ளே வந்து யாரையும் எந்த தொந்தரவும் பண்ணாதுங்க. நான் எஸ்பியை பார்த்துட்டு நம்ம எல்லாருமே பேசி முடிவு பண்ணிக்கலாம் எதாக இருந்தாலும். ஃபர்தர் அரெஸ்ட் இருக்கக்கூடாது சார். ஃபர்தர் அரெஸ்ட்னா அப்புறம் நம்ம எல்லாரும் நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட இப்போ நயினார் நாகேந்திரன் நாங்கள் எல்லாருமே பார்த்தாச்சு. இப்போ எங்களுக்கு மேலே இருந்து ப்ரெஷர் அப்படி இருந்தால் பெரிய இஷ்யூ ஆக்குங்கன்னு சொல்கிறாங்க. இனிமேல் நம்ம தேவமாரை அரெஸ்ட் பண்ணான்னா தமிழ்நாடு அளவில் தேவரை திரட்டுங்கிற மாதிரி பேசுகிறாங்க எல்லாரும். அது ஒரு சின்ன இஷ்யூ பெருசாகிடக்கூடாது. நான் அதுக்காகத்தான் நீங்கள் எனக்கு வேண்டிய ஆளுங்க போய் தான் டைரெக்டாக உங்கள்கிட்ட ஃபோனில் பேசுகிறேன்.
ஆமாம், நீங்கள் எனக்கு வேண்டிய ஆளு இஷ்யூ பெருசாக வேண்டாம் போது பிறகு இன்னைக்கு அந்த எஸ்ஐயோட நிற்கிறது பிறகு உங்களையும் சேர்த்து போயிடக்கூடாதுல்ல. அதனால இனிமேல் ஒரு சிறு ஆள் கூட நீங்கள் கேஸ், இது ஒரு பெரிய கொலை கேஸ் ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு ஆர்ப்பாட்டத்தில் அரசானது ஒரு அந்த நேரத்தில் ஒரு அடிப்படை ஆயிருக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பர்சனல் மோட்டிவ் இல்லை, ஏதோ நடந்து நடந்து போச்சு. இனிமேல் இதோட நிற்கட்டும், யாரு மேலேயும் எந்த கேஸும் இல்லை. கடையை கடையை அவங்க திறந்தாலும் அவங்க வீட்டில் ஒழுங்காக திறக்கட்டும், கட்டாயப்படுத்த வேண்டாம், பார்த்துக்கலாம் சார். எனக்காக நீங்கள் அதை கரெக்ட் பண்ணணும். ஏன்னா நான் போய் எனக்கு நீங்கள் ரொம்ப வேண்டிய ஆளுங்க போய் தான் போனை போட்டேன். அது அதான் நான் நீங்கள் நம்மகிட்ட நல்லா இருப்பீங்க, அதனால எத்தனையோ இஷ்யூவை நம்ம சமாளிச்சிருக்கோம் கோயில்பட்டியில். நீங்கள் எங்கள் பக்கமே நின்றுருக்கீங்க, தேவர் பக்கமே நின்று செஞ்சிருக்கீங்க சில விஷயத்த. ஆனால் அப்படி இருக்கும்போது சில விஷயத்த தப்பு இருக்கல, தப்பு தப்பு இல்லைன்னா அதுக்கு தான் சொல்கிறேன். ஆ நீங்கள் இப்போ இன்ஸ்பெக்டராக இருந்து எனக்கு செய்ய வேண்டியது, இங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு அச்சம் இருக்குது. என்ன அச்சம்னா, எங்க ஆளுக்கு அச்சம் என்ன அச்சம், பெருசா பெருசாக திரண்டக்கூடாது. அதே நேரத்தில் ஊருக்குள்ளே வந்து இனிமேல் ஆண் பெண்ணில் எந்த தொந்தரவுமெல்லாம் பார்க்க வேண்டியது சபாபதி இன்ஸ்பெக்டர் பொறுப்பு. நான் உங்களை நம்பி நான் அசூரன்ஸ் கொடுத்துட்டு போகிறேன். இந்த வன்னிக்கநந்தல்லையோ தேவர் குளத்துலையோ எந்த ப்ராப்ளமும் இருக்குது பார்த்து நம்ம எஸ்பிட்ட பேசிட்டு நம்ம ஒரு முடிவு பண்ணிக்கலாம். கேஸ் என்ன பெரிய பெரிய கேஸ், அதை ரெஃபர் பண்ணால் பண்ணிக்கலாம், போய் என்ன வேணா செஞ்சுக்கலாம். இப்போ என்ன இருக்கு அதில்? இப்போ எங்களை தண்டிச்சு தான் வந்த உடனே உங்களுக்கு என்ன ரெண்டு தொப்பியாக கொடுக்க போகிறேன், கிரீடம் வைக்க போகிறேன்னா? இருக்கிற இடத்துல நீங்கள் இது வரைக்கும் நல்ல பேராக இருந்தீங்க. நான் இங்கே இருக்கும்போது இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையா. நீங்கள் சபாபதினு சொன்ன உடனே நான் என்னடா நல்ல ஆளாக இருக்காரு, எந்த சூழலில் போய் சண்டை போட்டான்னு தெரியலையேன்னு கேட்டேன். சரி சார், இன்னும் ஃபர்தராக நீங்கள் இன்ஸ்பெக்டர் அத்தாரிட்டி நீங்கள் தான் இந்த ஏரியாவுக்கு, அதனால இந்த இஷ்யூ வந்து பெருசாகவும் இருக்கிறதுக்கும் பெ இல்லாமல் போகிறதுக்கும் நீங்கள் தான் காரணமாக இருக்கணும், பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருப்பாங்க. அது நடந்திருக்க விஷயத்தை போய் பார்த்துட்டு அந்த கேஸை கீஸை அந்த பிள்ளைகள் படிப்பு கிடிப்பெல்லாம் வம்பா போயிடாமல் நம்ம பார்த்துக்கலாம். நான் நான் எஸ்பியை பார்க்கும்போது நான் உங்களை பற்றி சொல்கிறேன், எந்த சூழ்நிலை நடந்ததுங்கன்னு சொல்லிடுறேன். காலையில் போய் எஸ்பியை பார்த்துட்டு இவர் ஏன் சார் உடனே சஸ்பெண்ட் சஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் தற்காலிகமாக சஸ்பெண்ட் பண்ணி கூட எஸ்பிட்ட சொல்லிட்டு கோட் ஆஃப் கான்டக்ட் என்ன செய்ய போகுது? ம் ஆ ஆ ஆ ஓ, இந்த ஜாதிக்காரன் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடாதுன்னு எஸ்ஐ ராஜா சொன்னாரோ? ஆ, எஸ்ஐயை சொல்லியிருக்கலாம், இப்போ ஜாதியை சொல்லி சொன்னதுனால இஷ்யூ ஆகிடுதோ? ம் ம் ஆனால் இப்போ அந்த பையன் பண்ணிருக்கிறத பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே கேட்கும் போதுமே தொப்பி வச்சிருக்கெல்லாம் கேட்கறதில்ல, எந்த ஊருன்னு கேட்கறதில்ல, என்ன ஜாதின்னு தான் கேட்பாரு அந்த ஆள்.
ம் அதான் இப்போ அவங்க எல்லா கம்ப்ளைண்ட்டும் அதான் சார். ராஜா தொப்பி இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணட்டும், இல்லைன்னா இதை சார்ஜ் பண்ணட்டும். இல்லை நீங்கள் என்ன சார்ஜ்னு கேட்டு தான் நீங்கள் என்ன உடனே தேவர்னா அடிக்கிறது, சார்ஜ் பண்ணுறது. அது அந்த அந்த ஆளை பற்றி உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் போலீஸில் விட்டு கொடுக்க மாட்டீங்கல்ல, ஒரே ஜாதி ஒரே காக்கி சட்டை. ம் நீ விட்டு கொடுக்க முடியாது, விட்டு இருக்கட்டும். அவனை நம்ம அவரை வந்து நம்ம எஸ்பிட்ட பேசிக்கிடுவோம். உடனடியாக அந்த ஆளை ஏதோ ஒரு நடவடிக்கை திருப்பி அந்த ஆள் இங்கே வரக்கூடாது இல்லை. ம் ஆ ஆ நீங்கள் அந்த ஏரியாவுக்கு போகணும்னா வீட்டில் அங்கே ஆஃபீஸில் இருக்கு சொல்லுங்கள். அவன் வந்தான்னா அப்புறம் பிரச்சனை தானே. மார்க்கில் போய் தெரியாதா? அதுக்கு மேலே போலீஸ் அண்ணா எதானாலும் போட்டு அடிச்சு போயிட்டோம்னா அப்புறம் எல்லாத்துக்கும் பிறகு திருப்பி சங்கடம் தானே. பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு ரெண்டு பேரும் நேர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்க, என்ன செய்வான்? அப்புறம் நாங்களும் கேஸ் நடத்த தான் வேணும். பாண்டியமாக இருக்காங்க, பார்த்துக்கிடுங்க. அவனை இந்த பக்கம் வர விடாதுங்க, அதான் கரெக்டு. மற்றதை நம்ம பேசிக்கலாம். அந்த பையங்களை கேஸ் இல்லாமல் நம்ம எஸ்பிட்ட சொல்லி பண்ணிக்கலாம். நம்ம ஒரு சுமூத்தாக போய்க்கலாம். ரைட். நீங்கள் நீங்கள் இவ்வளோ பிரச்சனை வந்து மட்டும் நீங்கள் கடம்புரை பார்த்து வாங்க. கய கயத்தாருக்கு தூக்கிடுவோம். இல்லை ஒத்துக்கிட கிடையாது. இப்போ சூழ்நிலை உங்களையும் சேர்த்து போட்டு அடிக்காங்க எல்லாரும். சரி, அது இருக்கட்டும். இப்போ மற்றதெல்லாம் இருக்கட்டும். நீங்கள் இப்போ இனிமேல் எந்த இஷ்யூவும் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். நாளைக்கு எஸ்பியை பார்க்குறேன். இனிமேல் அந்த கிராமத்துகளில் வந்து யாரையும் கேஸ் எக்ஸ்ட்ரா நீங்கள் கேஸ் கேஸ் போடுறது போட்டாச்சு, அது வேற விஷயம். அதை நம்ம பேசிக்கலாம். எஸ்பிகிட்ட பேசிட்டு கூட நம்ம ரெஃபர் பண்ணிக்கலாம். எல்லாரும் சமானமாக, அது வேற விஷயம். உங்களுக்கு பர்சனல் கோவம் ஒன்றும் எங்கள் நமக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஊர்க்காரங்களுக்கும் உங்கள் மேலே இருக்க வாய்ப்பு இல்லை. அவங்க பாதிப்புனால தான் இப்போ கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. அதை பார்த்துக்கிடுவோம். நீங்கள் நீங்கள் எனக்காக என்ன செய்யணும்னா, நீங்கள் ஊருக்குள்ளே வந்து யாரையும் எந்த தொந்தரவும் பண்ணாதுங்க. நான் எஸ்பியை பார்த்துட்டு நம்ம எல்லாருமே பேசி முடிவு பண்ணிக்கலாம். எதாக இருந்தாலும் ஃபர்தர் அரெஸ்ட் இருக்கக்கூடாது சார். ஃபர்தர் அரெஸ்ட்னா அப்புறம் நம்ம எல்லாரும் நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட இப்போ நயினார் நாகேந்திரன் நாங்கள் எல்லாருமே பார்த்தாச்சு. இப்போ எங்களுக்கு மேலே இருந்து ப்ரெஷர் அப்படி இருந்தால் பெரிய இஷ்யூ ஆக்குங்கன்னு சொல்கிறாங்க. இனிமேல் நம்ம தேவமாரை அரெஸ்ட் பண்ணான்னா தமிழ்நாடு அளவில் தேவரை திரட்டுங்கிற மாதிரி பேசுகிறாங்க எல்லாரும். அது ஒரு சின்ன இஷ்யூ பெருசாகிடக்கூடாது. நான் அதுக்காகத்தான் நீங்கள் எனக்கு வேண்டிய ஆளுங்க போய் தான் டைரெக்டாக உங்கள்கிட்ட ஃபோனில் பேசுகிறேன். ஆமாம், நீங்கள் எனக்கு வேண்டிய ஆளு, இஷ்யூ பெருசாக வேண்டாம் போது பிறகு இன்னைக்கு அந்த எஸ்ஐயோட நிற்கிறது பிறகு உங்களையும் சேர்த்து போயிடக்கூடாதுல்ல. அதனால இனிமேல் ஒரு சிறு ஆள் கூட நீங்கள் கேஸ், இது ஒரு பெரிய கொலை கேஸ் ஒன்றும் இல்லை. ஒரு ஒரு ஆர்ப்பாட்டத்தில் அரசானது ஒரு அந்த நேரத்தில் ஒரு அடிப்படை ஆயிருக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பர்சனல் மோட்டிவ் இல்லை, ஏதோ நடந்து நடந்து போச்சு. இனிமேல் இதோட நிற்கட்டும். யாரு மேலேயும் எந்த கேஸும் இல்லை. கடையை கடையை அவங்க திறந்தாலும் அவங்க வீட்டில் ஒழுங்காக திறக்கட்டும், கட்டாயப்படுத்த வேண்டாம். பார்த்துக்கலாம் சார். எனக்காக நீங்கள் அதை கரெக்ட் பண்ணணும். ஏன்னா நான் போய் எனக்கு நீங்கள் ரொம்ப வேண்டிய ஆளுங்க போய் தான் போனை போட்டேன்.
அது அதான் நம்ம நீங்கள் நம்மகிட்ட நல்லா இருப்பீங்க. அதனால எத்தனையோ இஷ்யூவை நம்ம சமாளிச்சிருக்கோம் கோயில்பட்டியில். நீங்கள் எங்கள் பக்கமே நின்றுருக்கீங்க, ஒரு பக்கமே நின்று செஞ்சிருக்கீங்க சில விஷயத்த. ஆனால் அப்படி இருக்கும்போது சில விஷயத்த தப்பு இல்லை, தப்பு தப்பு இல்லைன்னா அதுக்கு தான் சொல்கிறேன். ஆ நீங்கள் இப்போ இன்ஸ்பெக்டராக இருந்து எனக்கு செய்ய வேண்டியது, இங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு அச்சம் இருக்குது. என்ன அச்சம்னா, எங்களுக்கு அச்சம் என்ன அச்சம், பெருசா பெருசாக திரண்டக்கூடாது. அதே நேரத்தில் ஊருக்குள்ளே வந்து இனிமேல் ஆண் பொண்ணு எல்லாம் எந்த தொந்தரவும் இல்லாமல் பார்க்க வேண்டியது சபாபதி இன்ஸ்பெக்டர் பொறுப்பு. பார்த்து நான் உங்களை நம்பி நான் அசூரன்ஸ் கொடுத்துட்டு போகிறேன். இந்த வன்னிக்கநந்தல்லையோ தேவர் குளத்துலையோ எந்த ப்ராப்ளமும் இருக்குது பார்த்துக்கோங்க. நம்ம எஸ்பிட்ட பேசிட்டு நம்ம ஒரு முடிவு பண்ணிக்கலாம். கேஸ் என்ன பெரிய பெரிய கேஸ், அதை ரெஃபர் பண்ணால் பண்ணிக்கலாம், இப்போ என்ன வேணால் செஞ்சுக்கலாம். இப்போ என்ன இருக்குது அதில்? இப்போ எங்களை தண்டிச்சு தான் வந்த உடனே உங்களுக்கு என்ன ரெண்டு தொப்பியாக கொடுக்க போகிறான், கிரீடம் வைக்க போகிறானா? இருக்கிற இடத்துல நீங்கள் இது வரைக்கும் நல்ல பேராக இருந்தீங்க. நான் இங்கே இருக்கும்போது இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வரலையே. நீங்கள் சபாபதினு சொன்ன உடனே நான் என்னென்ன நல்ல ஆளாக இருக்காரு, எந்த சூழலில் போய் சண்டை போட்டான்னு தெரியலையேன்னு கேட்டேன். சரி சார், இன்னும் ஃபர்தராக நீங்கள் இன்ஸ்பெக்டர் அத்தாரிட்டி நீங்கள் தான் இந்த ஏரியாவுக்கு. அதனால இந்த இஷ்யூ வந்து பெருசாகவும் இருக்கிறதுக்கும் இல்லாமல் போகிறதுக்கும் நீங்கள் தான் காரணமாக இருக்கணும், பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருப்பாங்க. அது நடந்திருக்க விஷயத்தை போய் பார்த்துட்டு அந்த கேஸை கீஸை அந்த பிள்ளைகள் படிப்பு கிடிப்பெல்லாம் வம்பா போயிடாமல் நம்ம பார்த்துக்கணும். நான் நான் எஸ்பியை பார்க்கும்போது நான் உங்களை பற்றி சொல்கிறேன், எந்த சூழ்நிலை நடந்ததுன்னு சொல்லிடுறேன். காலையில் போய் எஸ்பியை பார்த்துட்டு இவர் ஏன் சார் உடனே சஸ்பெண்ட் சஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் தற்காலிகமாக சஸ்பெண்ட் பண்ணி கூட எஸ்பிட்ட சொல்லிட்டு கோட் ஆஃப் கான்டக்ட் என்ன செய்ய போகுது? ம் ஆ ஆ ஆ ஓ, இந்த ஜாதிக்காரன் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடாதுன்னு எஸ்ஐ ராஜா சொன்னாரோ? ஆ, எஸ்ஐயை சொல்லியிருக்கலாம், இப்போ ஜாதியை சொல்லி சொன்னதுனால இஷ்யூ ஆகிடுதோ? ம் ம் ஆனால் இப்போ அந்த பையன் பண்ணிருக்கிறத பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே கேட்கும் போதுமே தொப்பி வச்சிருக்கெல்லாம் கேட்கறதில்ல, எந்த ஊருன்னு கேட்கறதில்ல, என்ன ஜாதின்னு தான் கேட்பாரு அந்த ஆள். ம் அதான் இப்போ அவங்க எல்லா கம்ப்ளைண்ட்டும் அதான். இந்த ராஜா தொப்பி இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணட்டும், இல்லைன்னா இதை சார்ஜ் பண்ணட்டும். இல்லை நீங்கள் என்ன ஜாதின்னு கேட்டு தான் நீங்கள் என்ன உடனே தேவர்னா அடிக்கிறது, சார்ஜ் பண்ணுறது. அது அந்த அந்த ஆளை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் போலீஸில் விட்டு கொடுக்க மாட்டீங்கல்ல, ஒரே ஜாதி ஒரே காக்கி சட்டை. ம் ஆ நீ விட்டு கொடுக்க முடியாது, விட்டு இருக்கட்டும். அவனை நம்ம அவரை வந்து நம்ம எஸ்பிட்ட பேசிக்கிட்டோம். உடனடியாக அந்த ஆளை ஏதோ ஒரு நடவடிக்கை திருப்பி அந்த ஆள் இங்கே வரக்கூடாது இல்லை. ம் ஆ ஆ நீங்கள் அந்த ஏரியாவுக்கு போகணும்னா வீட்டில் அங்கே ஆஃபீஸில் இருந்து சொல்லுங்கள். அவன் வந்தான்னா அப்புறம் பிரச்சனை தானே. மார்க்கில் போய் தெரியாதா? அதுக்கு மேலே போலீஸ் என்ன எதானாலும் போட்டு அடிச்சு போயிட்டோம்னா அப்புறம் எல்லாத்துக்கும் பிற திருப்பி சங்கடம் தானே. பார்த்துங்க. ஏன்னா ஒரு ரெண்டு பேரும் நேர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்க, என்ன செய்வான்? அப்புறம் நாங்களும் கேஸ் நடத்தத்தான் வேணும். பாண்டியமாக இருக்காங்க.
பார்த்துக்கிடுங்க, அவனை இந்த பக்கம் வர விடாதுங்க, அதான் கரெக்டு. மற்றதை நம்ம பேசிக்கலாம். அந்த பையங்களை கேஸ் இல்லாமல் நம்ம எஸ்பிடி சொல்லி பண்ணிக்கலாம். நம்ம ஒரு சுமூத்தாக போய்க்கலாம். ரைட். நீங்கள் நீங்கள் இவ்வளோ பிரச்சனை வந்து மட்டும் நீங்கள் கடம்புரை பார்த்து வாங்க. கய கயத்தாருக்கு தூக்கிடுவோம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.